நம்ம முத்திரை மருத்துவத்தில் இன்றைக்கி ஆகாய முத்திரை பற்றி பார்க்கலான்ட்டு இருக்கிறோம். இந்த ஆகாய முத்திரை வந்து உடலை லேசாக்குவதற்கு உபயோகப்படக்கூடிய முத்திரை. இந்த ஆகாயங்கிறது நமக்கு மூன்று விதமான பூதங்களை வேலை செய்யறதுக்கு வச்சுட்டு நெருப்பு பூதத்தோடு சேர்ந்து அமைதியாக இந்த இயக்கத்தை வந்து சீர்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். எங்கெல்லாம் வெற்றிடம் இருக்குதோ அந்த வெற்றிடத்துல எல்லாம் இந்த ஆகாய பூதத்தோட சக்தி வந்து நல்லா வேலை செய்யும். அந்த வெற்றிடம் இருக்கிறதுனால தான் உலகமே இயங்குது. ஆகாயமே வெற்றிடமாக இருக்கு இல்லையா, அதுதான் எல்லாம் பூமி எல்லாமே நின்றுட்டு வேலை செய்யுது. அது மாதிரி நம்முடைய உடம்புக்குள்ளேயுமே மண்டையோட்டுக்கு உள்ளே வந்து வெற்றிடம் இருக்குது, மூக்குக்கு பின்னாடி வந்து வெற்றிடம் இருக்குது, சரிங்களா? அதுபோக தொண்டைக்குழி, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சுவாச பாதையில் இருக்கக்கூடிய வெற்றிடம், மூக்கு சைனஸ் குழி இருக்கிற வெற்றிடம், இங்கே எல்லாம் வந்து வெற்றிடம் இருக்கிறதுனால தான் மூளை சரியாக இயங்குவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக கிடைக்குது. அப்போது இந்த முத்திரையை செய்கிறதுனால நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய வெயிட்டு அப்படிங்கிறது வந்து கடினமாக இருந்துச்சு, சாப்பிட்ட உணவு பொருட்கள் ரொம்ப பாரமாக இருந்தது அப்படின்னா அதை லேசாக்குறதுக்கான வேலையை இந்த முத்திரை செய்யும். மூளைத்திறன் செயல்பாடு வந்து சிறப்பாக வந்து இருக்கும். அது போக உங்களுடைய சைனஸ் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து சரியாவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். மேலும் சளி தொந்தரவுகள் வந்து இருக்குது அப்படின்னா அந்த சளி தொந்தரவுகளை நீக்குவதற்கான சக்தியையும் இந்த முத்திரை வந்து கொடுக்கும். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையுமே வியர்வு வழியாகவும் யூரின் வழியாகவும் உங்களுக்கு வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பையும் இந்த ஆகாய முத்திரை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இந்த ஆகாய முத்திரையை செய்வதனால மனம் வந்து அமைதியான நிலைமைக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். மனம் அமைதியாகி தெளிவான முடிவை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த ஆகாய முத்திரையை பண்ணுறதுனால கிடைக்கும். இந்த ஆகாய முத்திரையை தினந்தோறும் செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த ஆகாய முத்திரையை செய்வதற்கான நேரம் அப்படிங்கிறது நீங்கள் காலை நேரம்ங்கிறது மிக மிக சிறப்பான நேரம். அதுபோக மதியம் 2 மணிக்கு மேலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து வேலை செய்யும். உணவு அருந்திருந்தீங்கன்னா அரை மணி நேரம் கழித்து இந்த ஆகாய முத்திரையை வந்து செய்யணும். இது உங்களுடைய கட்டை விரல் மற்றும் நடுவிரல் இது ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சுட்டு மீதி 3 விரலையும் நீட்டி வச்சுக்கணும், சரிங்களா? நீட்டி வச்சுட்டு முதுகுத்தண்டு நேராக வச்சுக்கிட்டு சமங்கால் போட்டு நீங்கள் உட்காந்து அப்படியே கண்களை மூடி அமர்ந்துக்கிட்டு உங்கள் மூச்சை மட்டும் கவனிச்சுட்டு இருந்தீங்கன்னா போதும். சுவாசத்தை என்ன ஓட்டம் அங்கேயும் இங்கேயும் எங்கே ஓடினாலும் பரவாயில்ல, அதை போட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டாம், சரிங்களா? அப்படி நீங்கள் இந்த முத்திரையை செய்ய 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 கண்டிப்பாக தினந்தோறும் இந்த முத்திரை செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் எப்படி நடக்கும், என்ன நடக்கும், அது எப்படி வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய தொடங்கும், சரிங்களா? செஞ்சு பாருங்கள். மேலும் விரிவான விஷயத்தை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் நாம் பார்ப்போம். இது போன்ற முத்திரை சம்பந்தமான வீடியோக்களை பார்ப்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனல் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தினமும் ஒரு முத்திரை உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது மூலமாக நீங்கள் நல்ல பலன் அடையலாம். நோய் சம்பந்தமான முத்திரைகள் என்னெல்லாம் தேவை பிடிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்சல்டேஷன் பண்ணி அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.